வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல பாருங்க, ஷாப் வீடியோ போட்டு 6வது வண்டி கொடுக்குறாங்க. 5 வண்டி முதல்ல போயிடுச்சு, 4 வண்டி அட்வான்ஸ், ஜெயில ஒன்று டெலிவரி கொடுத்துட்டு 6வது வண்டி டெலிவரி ஆகுது. அட்வான்ஸ் ஆன வண்டிகளாம் இருக்கு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். அதனால தான் 6 வண்டி கொடுத்துட்டேன். இந்த 2 நாள்ல தரமா கொடுப்போம். தரம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டோம். Bismillah cars இருக்க இடம் வேலூர் டு திருவண்ணாமலை ரோடு, சந்தவாசல். ஃபுல் ஆப்ஷன். ஒரு பிரைஸே சொல்லுங்களேன், வந்திருக்கு. நாளைக்கு புக் வருதுன்னு சொன்ன பாருங்க, அந்த வண்டி முடிஞ்சிச்சு. TN 25 top model, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். டாடா Indica செங்கத்துல இருந்து வந்து எடுக்கிறாரு. இவர் பாத்தீங்கன்னா 2 வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. ஆனா 2 வருஷமா எனக்கு கமாண்டும் பண்ணுக்காரு. எப்பவுமே நான் போட்ட உடனே ஃபர்ஸ்ட் கமாண்டே இருக்கும், இல்ல ரெண்டாவது கமாண்ட் இருக்கும். அதுக்காக இவருக்கு அந்த பக்கம் நான் கமிஷன் கூட வாங்கல. அவருக்கு தெரியும், பேசி சப்ஸ்கிரைபர் என்ன கமாண்ட் பண்ணுறான்னு சொல்லிட்டு அவங்களுக்காக அருள் பேரு அருள்னு நான் நீங்க பாருங்க, அந்த கமாண்ட்ல கூட இருக்கும். இவர் நிறைய பண்ணியிருப்பாரு. இந்த அவர் தான் நம்ம ஃபாலோவர் தான் வந்து எடுக்கிறாரு. அதனால நான் பேசி எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உடச்சி வாங்கி கொடுத்தேன். இந்த புக் கொடுக்குறேன், உங்க கமெண்ட் சொல்லுவான்னு கேட்டேங்க. வாங்கி
நான் ஒரு 2.5 வருஷமாக Bismillah follow பண்ணுறேன். கார் நல்லா இருக்குது. இன்ஜின் எல்லாமே அவரே சொல்லுவார், பார்த்த மாதிரி தான் இருக்குமே, நல்லா இருக்கும்.
ஒண்ணுமே இல்ல, தைரியமா பேசலாம். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க என்ன நினைக்கிறது சொல்லுங்க வீடியோல.
சந்தோஷமா.
எங்க இருந்து வந்தீங்க அது சொல்லுங்க.
நான் சங்கத்துலேருந்து வரேன். நான் ஒரு 2 வருஷமாக Bismillah நான் ஃபாலோ பண்ணுறேன். கார் நல்லா காரில் வருது. பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துங்க.
நீங்க கமெண்ட் பண்றது சொல்லுங்க.
நான் கமெண்ட் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோ கூட கமெண்ட் பண்ணுவேன். ரெண்டாவதா இல்லை மூணாவது பண்ணுவேன். நான் போய்ட்டு பாருங்கள்.
சரிப்பா, பொறுப்பா வச்சுங்க. நன்றி.
சரி.
கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. ஒரு தெளிவான வண்டி Bismillah காசுல அப்டேட் பண்ணா கொடுத்துட்டோம். பேசணுப்பா நீ கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. 2 வருஷம் மேல ஃபாலோ பண்றாரு. ஆனா கமெண்ட் பண்ணினே இருப்பாரு. தரமான வண்டி, ஆனா நல்லா இருந்துச்சு வண்டி. ஒரு தெளிவான வண்டி, ஃபுல் ஆப்ஷனுங்க. ஒரிஜினாலிட்டி வண்டி, full option, power window, central lock எல்லாம் வந்துடும். என் சப்ஸ்கிரைபராக நான் பேசி வாங்கி கொடுத்தேன். அதுவும் எனக்கு கமெண்ட் பண்ணினே இருக்காரு. அதனால நம்ம விடவே கூடாதுன்னு எப்படி எப்படியோ பேசி பாருங்க. கம்பெனி செட்டே வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் பின்னாடியும் பவர் விண்டோ வருங்க. நிறைய Indicaல முன்னாடி மட்டும் தான் வரும், இந்த வண்டியில பின்னாடி வரும். டாப் மாடல்ல லிமிடெட் வெர்ஷன் இது. பக்கா கண்டிஷன் இந்த வண்டி. என்னை நம்பி வந்தாங்கனால எனக்கு கமிஷன் கூட தேவையில்லைங்கன்னு சொல்லிட்டு முடிச்சு கொடுத்தேன் நல்லபடியா. ஏன்னா நான் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்ணி கமெண்ட் பண்ற கஸ்டமரு. கண்டிப்பா இது மாதிரி கொடுக்குறவங்க நான் நல்ல பொருள் கொடுப்பேன். இந்த சேஸ் நம்பர் கூட அதை செக் பண்ணி சொல்றேன் பாருங்க. தரமா இருக்கிற இடம் Bismillah காசுங்க. 6 வண்டிங்க, 6 வண்டி முடிஞ்சிச்சு. எப்பவுமே கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். தெளிவான வண்டி மட்டும் தான் அப்டேட் பண்ணுவேன், இல்லைன்னா பண்ண மாட்டேங்க. இது கூட சென்னைக்கு போய் வந்த எட்டியாசு செம்ம குவாலிட்டிங்க, செம்மையா இருந்துச்சு வண்டி. ஒரு தெளிவான வண்டி, பாடியில இருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டி, ஒரு தெளிவா இருக்கும். நேரில் வந்து பாருங்க, சுத்தமான வண்டி. அடுத்தது பாத்தீங்கன்னா விஸ்டா இருக்கு. அந்த விஸ்டாவும் சூப்பரா இருக்குங்க.
குவாட்ரா ஜெட்டு நல்லா இருக்கு வண்டி, நல்ல வண்டி. அடுத்த ஒரு Indica இருக்கு, அதுவும் நல்லா இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இனோவா இருக்கு. இனோவா தெளிவான இருக்கு, பக்கா கண்டிஷன் இருக்கு. அப்புறமா என்ஜாய் இருக்கு, என்ஜாய் ஒன்று இருக்கு, ஜைலோ ஒன்று இருக்குங்க. போடுறேன், வித்துறேன். தரமா இருக்கிற பொருள் நேரா வாங்க, நேர்ல வந்து பாருங்க. நம்பர் வாங்க, நல்ல பொருள் கொடுப்போம். Bismillah carsல எப்பவுமே கொடுத்துருப்போம். சங்கம் கஸ்டமரு டெலிவரி ஆக போது. சுத்தமான பொருள் இருந்தால் தான் நம்ம டெலிவரியே கொடுப்போங்க. டெலிவரி ஆகுதுங்க. தர பொருளை தரமா கொடுப்போம். எப்பவுமே Bismillah carsல நல்ல வண்டி வந்தா மட்டும் தான் அப்டேட் பண்ணுவோம். நேர்ல வந்து பாருங்க, நல்ல வண்டி இருந்தா அப்டேட் பண்றேங்க. சுத்தமான வண்டிங்க அது. TN 25 full ஆப்ஷன்ல லட்சத்துல ஒரு வண்டி தான் வருது. இது விட்டா அதுக்கப்புறமா இது எத்தனை வருஷம் பொறுத்து இது மாதிரி வரும் தெரியாது. ஒரு புகை அடிக்காது, எதுவுமே இல்ல. தெளிவான வண்டி, நல்ல வண்டி, டெலிவரி ஆகுது. நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். அதுவும் டாப் மாடல் கிடைக்குது Indicaல ரொம்ப ரொம்ப ரேருங்க. ஏன்னா Indica செலவே வைக்காத வண்டி, அதுல ஃபுல் ஆப்ஷன் வரது ரொம்ப ரேரு. வந்துச்சு, இதை கிளம்பிட்டாங்க. சரிப்பா, போயிட்டாங்கப்பா, நல்லபடியா. இதை கிளம்பிச்சுங்க. அடுத்த வண்டிங்கெல்லாம் நிறைய இருக்கு, நேர்ல வந்து பாருங்க. கொடுக்குற பொருள் சுத்தமா இருக்கும், நேர்ல வந்து பாருங்க. சரிப்பா, போயிட்டாங்கப்பா, நன்றி. டூ வீலர்ல வந்தாங்க, அட்வான்ஸ் கட்டியிருந்தது முடிஞ்சிச்சு. மொத்தம் 6 வண்டிங்க. இன்னும் 4 வண்டி டெலிவரி ஆகிறதுக்கு. 2 வண்டி இன்னைக்கு டெலிவரி கொடுத்துட்டேன். இன்னும் 4 வண்டி டெலிவரி ஆகிறதுக்கு அட்வான்ஸ்ல நிக்குது. அதுவும் முடிஞ்சிடும், அதுவும் டெலிவரி கொடுத்துருவோம். தர பொருளை தரமா கொடுப்போம், தரம்லாம் கொடுக்க மாட்டேன். Bismillah carsல எப்போ வந்தாலும் எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நல்ல பொருள் இருந்தா வர வைக்கிறேன், நல்ல எல்லாம் வர வைக்க மாட்டேன். நேரில் வந்து பாருங்க, சுத்தமா இருக்கும். சரிப்பா, போயிட்டாப்பா. இந்த இனோவா செம்மையா இருக்குங்க. ஷீல்டு இன்ஜின், ஷீல்டு இன்ஜின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஷீல்டு இன்ஜினோட இது இருக்கு. பக்கா கண்டிஷனு, மிஸ் பண்ணாதீங்க. ஷீல்டு இன்ஜினோட வண்டி ஓடனா தைரியமா வாங்க, பக்காவா இருக்கு. அதே மாதிரி தான் என்ஜாய், என்ஜாய் சூப்பரா இருக்கு. அடுத்தது ஜைலோ நல்லா இருக்கு. பெரிய வண்டியில 3 வண்டி இருக்கு, சின்ன வண்டியும் இருக்கு. சின்ன வண்டி 4 வண்டி, செடான் டைப்ல ஒண்ணு இருக்கு, 5 வண்டி இருக்காது. தரமா இருக்கும், இல்ல கொடுக்குற போது தரமா இருக்கும். அடுத்தது மான்சா ஒண்ணு வீடியோ, நாளைக்கு மான்சா போடுறேன் பாருங்க. வீடியோ பாருங்க, நன்றி.